Hi friends, welcome to Yashikar. இந்த ஹீரோ வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆக போகிறாரு அப்படின்னு கொஞ்ச நாளாகவே டாக்ஸ் வந்து போயிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அவர் தான் இவ்வளோ நாள் வந்து நடிச்சிட்டு இருந்தார். நம்மே ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ கரண்ட்டாக வந்து இவரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அஃபிஷியலான ஒரு ப்ரமோ வந்திருந்தது. இவரை ரீப்ளேஸ்மெண்ட்டு யா பண்ணி யார் வரப்போகிறா அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணியிருந்தோமோ அவரே தான் வந்திருக்காரு. ஆனால் என்னென்னா வெற்றி அப்படின்ற நேமில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. நம்மளோட நியாஸோட பேர் வந்து விக்ரம். சண்டைக்கோழி சீரியலில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் ஓடிட்டு இருக்க சீரியல் தான் சண்டைக்கோழி. இந்த சீரியலில் நியாஸ் வந்து சீரியலை விட்டு விலக போகிறாரு. அவர் சன் டிவி சீரியலுக்கு போயிருக்காரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இன்னும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலையே ஹீரோ அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு அஃபிஷியலான ப்ரமோ வந்திருந்தது. நம்மளோட மதன் ரீசண்டாக வந்து அவர் இருக்க மாதிரியான ஒரு ப்ரமோ வந்திருந்தது. அவர் இருக்கிற அந்த ப்ரமோ வந்து என்னென்னா வெற்றி அப்படின்ற நேமில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஆனால் வாய்ஸ் எல்லாமே வந்து விக்ரமோட வாய்ஸ் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விக்ரமை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தான் மதன் வந்திருக்காரு போல இருக்குது. சீரியல் இன்னுமே விறுவிறுப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாகவே சன் டிவி சீரியல், அதாவது நம்மளோட நியாஸ் நடிக்கிற Sun T V serial Swathi pair பண்ணி நடிக்கிறாங்க இல்லையா, எதிர்பார்க்கலாம் ப்ரமோவை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த சீரியலை விட்டு சடனாக வந்து விலகியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் சீரியல் லான்ச் ஆகிறதுக்கு அப்படின்னா கண்டினியூ பண்ணியிருப்பார். மேபி உடனே வந்து ப்ரமோ ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பூவே பூச்சுடவா சீரியலை ரொம்பவே சூப்பராக நடித்த ஒரு நடிகர் மறுபடியும் ஜீ தமிழுக்கு என்ட்ரி கொடுக்குறாரு. இந்த நடிகருக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.